ஐயையையைய, தூக்கமே வர மாட்டுது. அடிக்கிற வெயில் ஒரே அனத்து காத்தரா வீசுது. ரொம்ப போர் அடிக்குது. இந்த சின்ன பொண்ணு இருந்தாலும் அவகிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கலாம். அவளும் வேலைக்கு போயிட்டா. இப்போ என்ன செய்யறது? ரொம்ப போரா இருக்கே. சரி, டிவி போட்டு பார்ப்போம். டிவியில் எதுவும் ஓட நிகழ்ச்சி எதுவும் பார்ப்போம். என்ன, ஒரு சேனல்ல கூட நல்ல நிகழ்ச்சியே போடல. சரி, வேற எதுவும் மாத்தி பார்ப்போம். அண்ணத்த பாத்தியா அப்பத்த தே தே தே, அம்மன பாத்தியா அப்பத்த தே தே தே, அப்பாத்துக்கோ அத்த தோ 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 அப்பாத்தலே. அடங்கொக்கா மக்கா, நல்லா ரெண்டு குட்டியெல்லாம் அளவு போல ஆடுறாளுவ. நல்ல பாட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா கேப்போம், இன்னொரு வாட்டி கேப்போம், நல்லா கேப்போம் கேப்போம். அண்ணனை பாத்தியா அப்பத்த தே தே தே, அம்மனை பாத்தியா அப்பத்த தே தே தே, அப்பாத்துக்கோ அத்த தோ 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 அத்த பாலே. நல்ல பாட்டா இருக்கு. ஆனா தே அண்ணனை பாத்தியா அப்பனை பாத்தியான்னு இருக்கு இந்த பாட்டு. இருந்தாலும் நல்ல சூப்பரா இருக்கு. நல்ல ட்ரெண்டிங் பாட்டா இருக்குமோ? எதுல வச்சாலும் அதே தான் ஓடுது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணி ரூம்ல நல்ல தூக்கம், ஏசியில தூக்கம். அம்மா என்ன பண்ணுது? அம்மா என்னம்மா பாக்குற?
ஏட்டி ராதிகா, இங்க வாடி, இங்க வாடி ராதிகா, இந்த பாட்டை வந்து கேள. அண்ணனை பாத்தியா அப்பத்த தே தே தே, அண்ணனை பாத்தியா அப்பத்த தே தே தே, அண்ணனை பாத்துக்கோ தூ தூ.
அம்மா சூப்பரா இருக்கு, வா வா ஒரு டான்ஸ் போடுவோம். சரிடி கண்ணு வாடி.
பாத்தியா அண்ணனை தே தே தே, அண்ணனை பாத்தியா தூ தூ தூ, ஏ பாத்துக்கோ ஏ தே தே தே.
அடக்கடவுளே, உப்பராட்டி ரெண்டு பேரும் போடுற ஆட்டத்தை. அடியே மாமியார் கிழவி தொப்பியும் கண்ணாடியும் வார இருங்கடி, ரெண்டு பேருக்கும் ஆட்டமா ஆடுறியே, நான் வந்தது கூட தெரியாம.
ஐயையோ, வளர்ந்த மாடு வந்துட்டேன். என்னையோட பிச்சு உதற காத்துல விட போறாளே சின்ன பொண்ணு.
இந்த வாரம் வாரேன், கண்ணாடி தொப்பி ஒப்ப அந்த அண்ணான டான்ஸா நடக்குது டான்ஸு.
ஐயையோ, இப்படியே ஓடிடுமா வெள்ளைக்காரி வீட்டுக்கு? கொல்ல பக்கட்டாக்கா ஓடி சவரேறி குதிச்சு ஓடிடுவோம். சின்ன பொண்ணு ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் வருவோம். அவ பார்க்குற பார்வைக்கு நம்மளை கொன்னே தின்னுருவா இருக்கு.
அண்ணி அண்ணி எப்ப நீ வந்தீங்க? நான் பார்க்கவே இல்லை.
நீங்கள் என்னைய பார்க்கல, நீங்கள் அடித்த நாடகத்தை நான் தான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நாடகம் அடிக்கிறிய நாடகம் போட்ட வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, கூட்டலை ஒன்றும் பண்ணலை, நாடகமாக அடிச்சுக்கிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்.
எத்தே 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 எத்தே. அடே அப்பா, கொரட்டா என்ன போடு போடுது மாமியார் கிழவி, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. எத்த பால் வாங்கிட்டு வர்றத மணி 7 மணி ஆக போகுது. அதான் கூப்பிட்டு சொல்லிட்டு போகணும்னு தான் கூப்பிட்டேன். நீங்க கொரட்டா என்னமா விடுறீங்க, வீடே இடிஞ்சு தலையில விழுந்துருப்பிருக்கு நீங்க விடுற கொரட்டை.
பாவி, இதுக்காடி இந்த கத்து கத்துற? ஏடி போய் தொலாடி ஓடி. ஏ ஐயோ, கொஞ்ச நேரத்துல ஈரங்குலையே தெரிச்சு போயிட்டு போ.
பொட்டு வச்ச செல்ல கொடி ஊருக்கு தான் வர நீ.
ஏ ஐயோ, நாடகக்காரியை கட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு என்ன பாடம் இருக்கு. இளவெடுத்தவ என்ன கத்து கத்துறா? காது கிது கிழிச்சிட்டான்னு தெரியல, என்னமோ ஓரமா காதை வலிக்குதே. கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா.
ஏ லட்சுமி அக்கா,
இடி விழுவ, ஒப்பா நன்னானா சின்ன பொண்ணு பல்லு கருவே. பால் கறந்துகிட்டு இருக்கும்போது இப்படி கத்துவ இளவெடுத்தவள, மாடு ஓய்வு பொறுப்புலயே உதச்சு விட்டு போ. ஏட்டி கழுத்து திரும்ப முடியல, வந்து நீ தூக்கிட்டு தொலாடி இளவெடுத்தவள. என்னமா பாத்துக்கிட்டு நிக்கிறா?
எக்கா தூக்கி விட்டாச்சு, பாடியில எல்லாம் கரெக்டா இருக்கு. மூஞ்சி மட்டும்தான் பஞ்சர் ஆகி இங்கிட்டு கோணிக்கிட்டு நிக்கி. அதை முடிஞ்சா நீங்க திருப்பிக்கிடுங்க.
சின்ன பொண்ணு, அடிக்கடி நீ மெண்டல் ஆயிருவியா?
எக்கா ஏன்க்கா அப்படி கேக்குறீங்க?
அப்புறம் என்னடி இளவெடுத்தவள, யாராச்சும் பால் கறந்துகிட்டு நிற்கும் போது மாட்டுக்கிட்ட நின்றுட்டு பாட்டு பாடிட்டு வருவோலாடி, அலறுவோலா? அறிவு இருக்கா உனக்கு? இப்ப என்ன இளவுக்குடி வந்த?
ஏக்கா 1/4 லிட்டரு பால் கொடுங்கக்கா, அதுக்காண்டி தான் வந்தேன்.
நீ எதுக்குடி வந்தா? உன் மாமியாரை வர சொன்னாங்கடி.
அது ஒரு மெண்டல் மண்டை, அது காலையிலே கொரட்டை விட்டு தான் என்னையே எழுப்புனுச்சு. இன்னும் கொரட்டை விட்டுட்டு தான் கிடக்கும், அதுவா பால் வாங்க வரும். சரி லட்சுமி அக்கா கோச்சிக்காம 1/4 லிட்டரு ஊத்துக்கா, போகணும். ஆடு என் கிளம்பிற பத்திரகாளி மாதிரி ஆட கிளம்பிறியா மாமியா?
செத்தால இருடி, உன் வாயை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன்.
எம்மா, உதைச்ச உதையில வாய் ஒண்ணுமே பண்ண முடியல போ.
எக்கா, மாட்டு காலுக்குள்ள நின்றுக்கிட்டு பால் கறந்தா உதைக்காம என்ன செய்யும்? மாட்டு காலோட தான் சைஸ் இருக்கீங்க, அப்புறம் உதைக்காம உங்களை என்ன பண்ணும்?
சரி, காலையிலே நீ வெறி ஏத்திக்கிட்டு இருக்காம பாலை வாங்கிட்டு முதல்ல போ சின்ன பொண்ணு.
ஊத்துங்கள், ஊத்தி தொலையுங்கள்.
ஏலா, காலையிலே இப்படி வெறியா உள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பாலத்துக்கு முவரையிலே ஊத்தி விடுவேன். கொண்ட வலிச்சு வச்சு காப்பி போட்டு குடி.
அக்கா, நல்ல காமெடி, நல்ல காமெடி. வீட்டில் போய் சிரிக்கிறேன், முதல்ல பாலை கொடுங்க.
ஏய், வாயா, பாலை ஊத்தி எடுத்துட்டு போல.
ரொம்ப தான் பண்றீங்க. வாரேன், கொண்ட காபி போட்டு குடிச்சிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து வாரேன்.
ஏய், சரிதான் போடி, நீ வெறிய பார்த்துக்கிட்டு.